நூல் குறித்த கருத்துரைகள். முதலாவதாக என்றால் அகர முதல என்று ஆரம்பிக்க வேண்டும். அகரமுதல்வன் இந்த இலக்கிய உலகில் அதிகம் அறிவும் தேவைப்படாத ஒரு இளைஞர், கவிஞன், நவீன சிறுகதை ஆசிரியர், முக்கியமாக இலக்கிய செயற்பாட்டாளர், நிறைய ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை தனது ஆதிரி பதிப்பகம் வாயிலாக முன்னெடுக்கின்ற பதிப்பாளரும் கூட திரு அகரமுதல்வன் அவர்களை இந்த நூல் குறித்து கருத்துரையாற்றும்படி அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனாருடை தலையில் உண்பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு ஒரு மணிவாசகருடைய திருக்கோத்தும்பி பாடலோடு என்னுடைய உரையை தொடங்கலாம் என நினைக்கிறேன். இந்த பாட்டு படைப்பாளிகளாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே முக்கியமான ஒரு பாடல். ராமன் படைப்பு விஷயத்தில் நான் தான் தலை சிறந்தவன் என்ற ஆணவத்தில் இருக்கும் பொழுது சிவன் அவருடைய தலையை பிடுங்கிய சித்திரத்தை சொல்லக்கூடிய பாடல் இந்த பாடல். சகோதரர்களை, இந்த அழைப்புதலை பார்த்ததற்கு பிறகு நானும் சகோதரர் ஜீவகரியாளன் அவர்களும் பேசிக்கொண்டது, இதை ஒரு குடும்ப விழாவாக ஐயா மாற்றி இருக்கிறார் அப்படி என்று பேசிக்கொண்டோம். அழைப்புதலில் இங்கே சமூகம் தரக்கூடியவர்கள் யார் என்று தெரியாமல் அப்படி பேசினோம். ஆனால் இது ஒரு வகையில் மாறாவுக்கு மட்டுமான குடும்ப விழாவில்லை, எனக்குமே இது ஒரு குடும்ப விழாதான். நான் எப்பொழுதும் என்னுடைய புலம்பெயர் வாழ்விலே மாறாவினுடைய சொந்தத்திற்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்கிறது. அவருடைய மிக நெருக்கமான உறவினர்களில் ஒருவரான மரியாதைக்குரிய புருஷோத்தமன் ஐயா அவர்கள் வழியாக நான் நவீன இலக்கியத்துக்கு உள்ளே என்னை அறிமுகப்படுத்தியவர் புருஷோத்தமன் தான். அதற்கு பிறகு மாராயா அவர்களோடு பேசுகிற பொழுதுதான் அவர்கள் இருவரும் சொந்தக்காரர்கள் என்ற விஷயம் தெரிந்தது. பிறகு புருஷோத்தமன் அவர்களின் சொந்தக்காரர் எனக்கும் சொந்தக்காரராகத்தான் இருக்க முடியும் என்ற உரிமையோடு சொந்தமாகி கொண்டவர்கள். பொதுவாக இலக்கிய கூட்டங்களுக்கு இப்பொழுது செல்லுவது என்பதை வெகு கவனமாக ஒப்புக்கொண்டு அது குறித்து பேசுவதற்கு நாம் மேடைகளுக்கு ஏற வேண்டிய ஒரு பொறுப்பு மிகுந்த காலத்தில் இருக்கிறேன் என்று கருதுகிறேன். இந்த மேடை மிக முக்கியமான மேடை. நான் எப்பொழுதும் ஆசான் என்று கொண்டாடக்கூடிய எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன், மரியாதைக்குரிய நீதிநாயகம் சந்துரு அவர்கள், இந்த தலைமுறையினுடைய சினிமாவின் ஒரு ரிதமை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர் நலன் குமாரசாமி அவர்கள்.
எங்கு சென்றாலுமே ஒரு சினிமாக்காரனாக தன்னடக்கத்தோடு பேசி அமர்ந்திருக்கக்கூடியவர். இப்படி மரியாதைக்குரிய கவிதா சொக்கலிங்கம் அவர்கள், அதுக்கு பிறகு ஊடகவியலாளர் கார்த்திகேயன் அவர்கள், மரியாதைக்குரிய எழுத்தாளர் மீனா கந்தசாமி அவர்கள், இப்படி இந்த அரங்கம் மிக முக்கியமான அரங்கம். பல தன்மைகளில் பல பண்புகளில் இலக்கியத்தை அணுகக்கூடியவர்கள் கூடியிருக்கக்கூடிய அரங்கம். பொதுவாக நான் புத்தகம் வெளியிட்டால் தான் மாராயா அவர்களிடம் இந்த மேடைக்கு வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டு கொடுங்கள், உரையாற்றி கொடுங்கள் என்று கேட்பேன். அவர் என்னை அழைத்து உரையாற்ற முடியுமா அப்படி என்று கேட்டார். நான் கண்டிப்பாக உரையாற்ற முடியும், அதை நீங்கள் கேட்க தேவையில்லை. இந்த திகதியில் இந்த நேரத்தில் கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் நான் காரைக்கால் அம்மையார் கைலமலைக்கு தலையால் நடந்தது போல் அந்த இடத்துக்கு நடந்து வருவேன் என்று நான் சொன்னேன். ஆனால் அவர் அதை எப்படி சொன்னார்னா, இல்லை, நாம் நட்பில் இருப்பதால் அதை வந்து ஒரு நிர்பந்தமாக நீங்கள் கருத வேண்டாம் இந்த அழைப்பை அப்படி என்று சொன்னார். இதுவரைக்கும் என்னுடைய 3 நூல் வெளியீட்டு விழாவுக்கு நான் நிர்பந்தம் செய்துதான் அவரை அழைத்திருக்கிறேன். ரொம்ப தூரத்தில் இருந்து வந்து எனக்காக வந்து பேசியிருக்கிறார். சமீபத்தில் வெளியான போதமும் காணாத போதம் நூல் குறித்து அவர் எழுதிய ஈழம் சொற்களால் ஒரு நடுகல் என்ற கட்டுரை வந்து தமிழ் இந்து பத்திரிகையில் வெளியானது. அந்த கட்டுரை வந்து எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு கட்டுரை, என்னுடைய படைப்பு சார்ந்து வெளியானது. இப்படியாக இருக்கக்கூடிய நான் என்னுடைய எழுத்துலகில் நான் என்னை வந்து தோரணம் கட்டி மாவிலை கட்டி உள்ளே வா என்று கூப்பிட்டவர்களில் மிக முக்கியமானவர் மாறா. அந்த வாசலுக்கு என்னை அழைத்து சென்றவர் ஜீவகரிகாலன் அவர்கள். கணையாளியில் தொடர்ந்து கதைகளை எழுத வைத்தவர் மாராஜேந்திரன் அவர்கள். அந்த கம்பீரம், அந்த மாண்போடு இந்த உரையை நான் தொடங்க விரும்புகிறேன். சிறுகதை என்கிற இலக்கிய உருவத்தின் முதன்மையான பொறுப்பு என்ன அப்படின்னா வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக மதிப்பீடுகளை வந்து அது வந்து திருப்பி சொல்லாம அதுல எனக்கு வந்து சில மாற்று கருத்துகள் இருக்கு, அதை வந்து நம்ம வந்து பின்தொடர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கான சிறந்த உருவகம் அல்லது உருவம் அப்படின்னு சிறுகதையை நம்ம சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னுமே தெளிவாக சொல்றது அப்படின்னா, வாழ்வின் தீராத போதாமையின் கொந்தளிப்புகளின் வழியாக பழையன எல்லாவற்றையும் மறுபரிசீலனை செய்து முன்னர் சொல்லப்பட்டவற்றின் மீது மேலான விசாரணையை நடத்தி கலையாக முன்வைப்பதை சிறுகதை என்று நான் கருதுகிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்தான். தொடர்ந்து நவீன இலக்கியத்தில் இயங்குகிற ஒருவனாக தமிழ் சிறுகதைகள் குறித்து ஒரு பெருமிதம் எனக்கு உள்ளது. இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற எஸ்ரா அந்த பெருமிதங்களை அளிப்பவர்களில் ஒருவர். தீவிரமான இலக்கிய வாசகர் ஒருவருக்கு சிறுகதைகள் அளிக்கும் பெரும் அளவிலான தரிசனங்களை வாசக மனதுக்குள் நிகழ்த்தும் நேர்மறையான நுட்பமான விளைவுகளை பிரிதொரு இலக்கிய வகமை தெருமாவெனில் அது சந்தேகம்தான்.
சிறுகதை மேலே வந்து நான் இப்போ என்னை கூப்பிடும் பொழுது இளைஞன் கவிஞன் அப்படின்னு ஒரு ட்ரைமிங்கான ஒரு அழைப்பு அழைச்சார். அவர் ஒரு வானம்பாடி கவிதை மரபில் இந்த மேடையில் ஒரு அழைப்பு கொடுத்தாரு. ஆனால் எனக்கு இப்போ சிறுகதைகளை படிக்கும் பொழுது அல்லது நான் அதை எழுதும் பொழுது எனக்கு என்ன இருக்குன்னா வந்து இதை விடவுமே வேறு ஒரு ஃபார்ம் வந்து இலக்கியத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு தன்மையில் நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல முடியும் அப்படின்றதுக்கு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. இது நான் இன்றைக்கு வந்திருந்திருக்கக்கூடிய ஒரு இலக்கிய அபிப்பிராயம் தான். நேற்றைக்கு கவிதையாக கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு என்னுடைய தலைமுறையில் பேரளவில் சிறுகதை இலக்கியத்தை ஒரு முகநூல் பதிவாக எண்ணும் கேடு நிகழ்கிறது. அப்படி எழுதப்படும் பதிவுகளை சிறுகதைகள் என்று வகைநாமம் சூட்டி வெளியிடவும் இலக்கிய இணையதழ்கள் சில உள்ளன. ஆனால் ஒரு சிறுகதையை எழுதுவது சுலபமான காரியம் அல்ல. படைப்பாளி தன்னுடைய அனுபவத்தை நிகழ்ந்ததை நிகழ்ந்தபடி எழுதுவதாலேயே ஒரு சிறுகதை எழுந்து விடாது. இப்ப நான் வந்து ஒரு என்னுடைய அனுபவத்தை நான் எழுதுறதாலே அது ஒரு சிறுகதை என்ற ஒரு இலக்கிய தகுதியவோ ஒரு தராதரத்தையோ அது பெறாது. அதுக்கு மேற்கொண்டு நான் வந்து கலை வழியாக என்னுடைய படைப்புக்கத்தால நான் அதுக்கு என்ன செய்யறேன், அந்த உண்மைக்கு நான் என்ன கலையை வழங்குறேன்றது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கருதுறேன். அனுபவ உண்மையை விடவும் கலை கூறுகிற அந்தரங்க மொழியும் தனி மொழியும் சிறுகதை எழுத்தாளனுக்கு கூடி வர வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்று வந்து நான் சிறுகதையில ஒன்று நினைக்கிறேன் வந்து ஒரு அந்தரங்க மொழி அப்படின்னு ஒரு, அதை சுந்தரராமசாமி வந்து குறிப்பிடுறாரு, அந்தரங்க மொழின்னு ஒரு வார்த்தை. அது வாசகனுக்கும் எழுத்தாளனுக்கும் அந்த பிரதிக்குமான ஒரு மொழி இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னு. தனி மொழி அப்படின்றது அது ரைட்டரோட மொழி. இந்த சைன் வந்து இவன் தான் வந்து வச்சிருப்பான், இந்த கோடு அவனோட கோடு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வாக்கிய அமைப்பு அவரோடது அப்படின்னு சொல்றதுக்கான தனி மொழி. நான் புலம்பெயர்ந்து வந்திருந்த தொடக்க நாட்களில் எனக்கு கணையாழி போன்ற பெருமை மிகுந்த இலக்கிய இதழில் எழுதுவதற்கு வாய்ப்பளித்தவர் மாறா என்கிற ஐயா. அவரை நான் எப்போதும் ஐயா என்றுதான் அழைப்பதுண்டு. என்னுடைய ஈழத்து வழக்கில் ஐயா என்றால் அப்பா என்கிற ஒரு அர்த்தம் உண்டு. காலப் பிசாசுகள் என்ற நூலில் உள்ள சிறுகதைகளை குறித்து பேச கிடைத்த ஒரு வாய்ப்பை என்னுடைய நட்பராக கருதுகிறேன். நேசனை காணாவிடத்தில் நெஞ்சாரவே துதித்தல் ஆசானை எவ்விடத்தும் அப்படியே வாசமனையாளை பஞ்சனையில் மைந்தர் தம்மை நெஞ்சில் என்று ஔவையார் பாடினார். மாறாவை எவ்விடத்தும் புகழ காத்திருக்கும் மைந்தன் நான். அதற்கு அவர்தம் கதைகளும் துணை நிற்கின்றன என்பது பல மடங்கு மகிழ்ச்சி. மாறாவினுடைய சிறுகதைகளை வாசிக்கும் பொழுது அது ஒரு காலகட்டத்தின் வடிவத்தோடு அமைந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. வழி என்கிற அபாரமான குறுநாவல் ஒன்று இந்த தொகுப்பில் இருக்கிறது. அது நான் பிறப்பதற்கு 12 ஆண்டுகளுக்கு முன் கணையாழியில் விருது பெற்ற ஒரு குறுநாவல் 1980களில் வெளியாகி இருக்கிறது. வழி என்கிற அபாரமான குறுநாவல் ஒன்று இந்த தொகுப்பில் இருக்கிறது. அங்கிருந்து இன்றைக்கு வரைக்கும் மாறாவின் கதை வடிவம் என்பது ஒரு நிழல் விரிந்த பழங்கால மரம் ஒன்றை எனக்கு நினைவுபடுத்துகிறது. ஆனால் மரம் பழமையானதுதான். ஆனால் ஒவ்வொரு நொடிக்கும் காற்றும் அசைவும் புதிதானது. அதனை அந்த மரம் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாது. அப்படித்தான் இந்த கதைகளில் உள்ளடக்கத்தை கண்டு வியப்புறுகிறேன். பொதுவாக இது மரியாதைக்குரிய நீதிநாயகம் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், ஒரு தஞ்சாவூர் காவிரிக்கரையை ஒட்டி எழுந்த இலக்கியத்தை பற்றி சொன்னார். இந்த காவிரிக்கரையினுடைய இலக்கியத்துக்கு ஒரு வாசனை உண்டு அப்படின்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். அது பெரும்பாலும் வந்து கும்பகோணம் சீவல் வெத்தலை வாசம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் கும்பகோணம் போயிருந்தப்ப கரிச்சான்குஞ்சு, தீஜானகிராமன் இவங்க எல்லாருமே இருந்து பேசுகிற படித்துறையில் போய் உட்கார்ந்து ஒரு நாள் இரவு இருக்கலாம்னு நானும் எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமார்லாம் போயிருந்தோம். அப்போ எனக்கு கரிச்சான்குஞ்சோட நாவலில் வரக்கூடிய அந்த முதல் காட்சி, கணேசன் வந்து அந்த ஆத்து பாலத்தில் நின்று பார்க்குற ஊரே காணாமல் அடையாளம் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு காட்சி இந்த பாலமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் கும்பகோணத்திலிருந்து கும்பகோணத்தையே சொந்த ஊராக கொண்ட ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து கும்பகோண இலக்கியத்தின் மீது, அதாவது தஞ்சை டெல்டா இலக்கியத்தின் மீது வந்து அவருக்கு ஒரு இது இருந்துச்சு. எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு வெத்தலை போட்டுட்டு வாழ்க்கையினுடைய இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஆனால் எனக்கு வந்து அப்படி கிடையாது. அம்மா வந்தால அலங்காரத்தம்மாளோட கஷ்டத்தை நான் வந்து படித்து இது பண்ணியிருக்கிறேன். கஷ்டம்ன்றது வந்து வெத்தலை சீவல் போகிறதுல இல்லை அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த பிரதேசத்திலிருந்து, இந்த பிராந்தியத்திலிருந்து மாறா வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்றது நான் வந்து மாறாவினுடைய இந்த புத்தகத்துக்கு முன்பாக அவருடைய இன்னொரு புத்தகத்தை நான் படிச்சிருக்கிறேன். ஓம நதி அப்படின்னு ஒரு புத்தகத்தை படிச்சிருக்கிறேன். அது ரொம்ப பழைய கவிதா பதிப்பகத்தில் வந்த புத்தகம்னு நினைக்கிறேன். இந்த நான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு உருவம், ஒரு நிழல் விரித்த ஒரு பழைய மரம் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, அது வந்து அந்த அந்த மரத்தோட நிழல் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதுக்கு முக்கியமானது அப்படின்னா, உண்மையிலுமே வந்து ஒரு ஒரு காலத்தை, ஒரு மண்ணை உணர்வதற்கு வந்து நம்மளோட மனிதர்களை விடவுமே வந்து ஒரு இயற்கை வழியாக நாம் வந்து அதை சென்றடைய முடியும் அப்படின்னு நான் கருதுறேன். நான் வந்து பல தடவைகள் வந்து சொல்லியிருக்கிறேன். என்னுடைய அம்மாவோட அம்மாவோட ஒரு மரத்தடியில் கீழே படுத்திருக்கும் பொழுது, ஒதிய மரம்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்தடியில் ஒரு நாள் மதிய பொழுது படுத்திருந்தப்ப நான் இந்த கேட்குற இந்த மரத்துக்கு எத்தனை வயசு வரும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு நொடியில் வந்து மேலே பார்த்துட்டு, இது இது காற்றுக்கு விடுற மூச்சை பார்த்தா ரொம்ப வருஷமாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மரத்தோட மூச்சை வச்சு இது இந்த வயசை வந்து சொல்லக்கூடிய ஒரு மரபு நமக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல ஞாபக மிரட்டல் என்கிற ஒரு கதை உள்ளது. அதுதான் இந்த தொகுப்பினுடைய நிறைவு கதை நினைக்கிறேன். நான் வந்து அதை முதல் படித்ததுமே வந்து இது வந்து ஒரு நான் என்ன சொல்றது, மாறா ஐயா அப்படின்னு கூப்பிடும் பொழுது நமக்கு போட்டியா ஒருத்தர் வந்து எப்படி அகரமுதல்வன் அப்படின்னு சமனா வந்து தாண்டி போற ஒரு இளைஞரை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த காலத்தோட ஒரு ஆள் அப்படின்னு இருந்துச்சு. பேசும் பூனை அப்படின்னு சுனிகிருஷ்ணன் ஒரு கதை எழுதியிருந்தாரு. அந்த கதைக்கு வந்து நம்ம அதை பற்றி நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம், இது பண்ணியிருக்கிறோம். இந்த கதையில வந்து இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு காலம் இருக்கு. ரொம்ப வினோதமான ஒரு காலத்தை அவர் வந்து மெர்ஜ் பண்ற இடம் எனக்கு ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஒரு வயோதிக நிலையில மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கு கதை சொல்லி வந்து அவருக்கு ஞாபகம் பிறழ்ந்து எல்லாமே இதாகி ஒரு வயோதிகத்தினுடைய உச்சமான சில வினோதங்களுக்குள்ள போயிருக்கக்கூடிய ஒரு தாய்க்கு மகனா இருக்கக்கூடிய கதை சொல்லி அவங்க கேட்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில பதில் சொல்லணும், ஏதோ ஒரு வகையில இது சொல்லணும்னு இருக்காங்க. அடையாளமே தெரியாம எல்லாமே மாறாட்டம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அந்த வகை அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மை வந்து எனக்கு என்னுடைய அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப இவ்வளவு வயோதிகத்தில் இருக்கக்கூடிய அம்மைக்கு இன்னொரு அவங்களோட அம்மையை நம்ம எப்படி காட்ட முடியும் அப்படின்னா, மகன் வந்து என்ன பண்ணாருன்னா உடனடியாக வந்து தன்னோட பேர பிள்ளைகள் விளையாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஐபேட்டை பிடுங்கிட்டு வந்து கேமராவை ஓப்பன் பண்ணி அந்த அம்மையிட்ட அதை கொடுக்குறாங்க. கொடுத்தா அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே யார் இது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு புரியல, இது என்ன என்ன புரியல, அவங்களுக்கு தன்னோட முகம்னு தெரியல, யார் இது அப்படின்னு கேட்கும்பொழுது இதுதான் உன்னோட அம்மா, இது உங்க அம்மா தான், என்னோட பாட்டி தான் இது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடம் வந்து இன்னைக்கு நம்மளுடைய அன்றாடத்துல நவீன கருவிகள் வழியாக நாம நம்மளுடைய நவீன கருவிகள் எப்படி நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்து ஒரு செல்வாக்கு செலுத்துது அப்படின்றதுக்கான ஒரு நல்ல கதை. நம்ம பொதுவாக இந்த இலக்கிய உரையாடல்கள் எல்லாம் பேசிட்டு இருப்போம். இந்த வாழ்க்கை நவீன வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தக்கூடிய சாதனங்கள், நம்மளுடைய வாழ்க்கை முறையை பற்றி வந்து இன்னும் தமிழ்ல அதிகமாக பதியப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு உரையாடல் இருந்துட்டே இருக்கு. ஆனா இந்த கதை வந்து அதனுடைய குறையை போக்குற ஒரு கதை. இன்னொரு கதை இருக்கு. இந்த கதை வந்து கவிச்சி அப்படின்னு தலைப்பிடப்பட்ட ஒரு கதை. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு கலை அமைதி கொண்ட ஒரு கதை அப்படின்னு நான் வந்து தொகுப்பில் படித்ததுமே உடனடியாக டிக் பண்ண ஒரு கதை அப்படின்னு சொல்ல முடியும். இந்த கதை ஒரு அசலான மாறாவின் கதை அப்படின்னு என்னால் சொல்லக்கூடிய கதை. இந்த தொகுப்பில் உள்ள கதைகளை வாசிக்கிற பொழுது பல இடங்களில் ஒரு சித்திரம் தோன்றுகிறது. அது தனிப்பட்ட ரீதியாக ஐயாவை தெரிந்தவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு மன்னனோடு நெருக்கமாக இருக்கிற பாணன் கோட் சூட் அணிந்தபடி பனம்புழாவில் கள்ளு குடிக்கும் சித்திரம் தான் அது. கணையாளி அலுவலகத்தில் அவருடன் இருந்து பேசிய நாட்கள் நினைவில் உள்ளன. அந்த அறையிலேயே அவரது பேச்சினால் ஒரு சங்ககால வாசனை தோன்றிவிடும். அப்படித்தான் இந்த கதைகள் பலவும் அமைந்துள்ளன. இது ரொம்ப ஒரு அவருடைய கல்வித்துறை பின்புலம், அவருடைய துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வேற ஒன்று. ஆனால் இப்போ கதைகளில் வந்து அவர் உருவாக்கக்கூடிய சில சித்திரங்கள் வந்து எனக்கு அப்படித்தான் தோணுது. ஒரு அதிகமான கள்ளு வாங்கி குடிக்கிற ஔவையை போல இவர் ஒரு துணைவேந்தராக இருந்து கள்ளு வாங்கி குடிக்கிறாரு, ஒரு புலாவில் மன்னனும் ஒரு புலவனும் இருந்து கள்ளு குடிக்கிற ஒரு சித்திரம் தான் எனக்கு வருது இவருடைய சில இடங்களை பார்க்கும்பொழுது. ஒரு வகையில் தமிழ் மெய்யியல், தமிழ் தன்மைக்குரிய நேரடியான திராணியும் இந்த கதைகள் பலவற்றில் உள்ளன என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த முனைப்பின் வழியாக அது கலைத்தன்மையை இழக்கவில்லை. இப்போ பொதுவாக நம்ம ஒரு தீர்க்கமான ஒரு தீர்வை சொல்றது தான் சிறுகதையினுடைய ஒரு தேவை அப்படின்ற எந்த இதுவுமே நமக்கு இல்லை. அது ஒரு தீர்வை சொல்றது தான் வந்து கலைப்படைப்பான்னா அப்படி கிடையாது. எனக்கு கவிச்சின்ற அந்த கதை வந்து ஒரு ஈழப் பிரச்சனையை அடிச்சரடாக வைத்த ஒரு பெரிய சித்திரம். அது ஒரு பெரிய கேன்வாஸில் ஒருத்தர் ஒரு சிறந்த ஓவியர் வந்து அந்த கதையை ஓவியமாக வரைஞ்ச ஒரு பெரிய தொடரே வர முடியும்னு நினைக்கிறேன். ஒருத்தனுக்கு தன்னுடைய கணனி திரையை பார்த்தாலே ரத்தம் கொப்பளிக்கிற மாதிரி தோணுது. அவன் வந்து என்ன சொல்றது, மனம் குழம்பி அவனை வந்து ஒரு கோயிலுக்கு ராமேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லி அவங்க தாய் வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்பொழுது அவங்க தனுஷ்கோடி கடல்ல வந்து காலை நினைச்சு தண்ணி எடுத்து மேலே தெளிக்கலாம் வா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே போகாத, அது ரத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல் வந்து எனக்கு வந்து நிறைய சித்திரங்களை உருவாகுது. வெயிலுடைய ஒரு கவிதை இருக்கு. நிலமிழந்த சிறுவர்கள் பனங்கள் அங்கே இரண்டாக பிளந்து சூரியனின் மீது படையலிடுகிறார்கள். அந்த கவிதையினுடைய கடைசி வந்து உண்மை தெரியாத ஆமை ஒன்று தனுஷ்கோடிக்கும் ஈழத்துக்கும் இடையில் அலைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. இப்போ எனக்கு இந்த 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 கதாபாத்திரம் வந்து அது ரத்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு தடாலடியா மொத்த இந்து சமுத்திரமுமே ரத்தம், இந்த நூற்றாண்டு முழுக்கவே இந்து சமுத்திரம் ரத்தத்தால தான் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்ற என்னுடைய ஒரு கலை எங்கேருந்து ஊட்டெடுக்குதோ அந்த இடத்துக்கு வந்து ஐயா அதை சொல்றாருன்ற பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு வகையில் தமிழ் மெய்யியல், தமிழ் தன்மைக்குரிய நேரடியான திராணியும் இந்த கதைகள் பலவற்றில் உள்ளன. அந்த முனைப்பின் வழியாக அது கலைத்தன்மையை இழக்கவில்லை. மாறாக அதற்கு எதிர்மாறான சாராம்சத்தை கொஞ்சம் சீண்டி பார்க்கிறது. அது அவர்களுடைய காலகட்டத்தினுடைய ஒரு சீண்டல், ஒரு லட்சியவாத தலைமுறையினுடைய சீண்டல் இருக்கு. புராணங்களை, இதிகாசங்களை அல்லது நம்பிக்கைகளையே வந்து சீண்டி பார்க்கக்கூடிய உரிமை வந்து படைப்பாளிக்கு இருக்கு அப்படின்றத கடந்து ஒரு தலைமுறைக்கு அது இருந்துச்சு, ரொம்ப தீவிரமா இருந்துச்சு அப்படின்றது இந்த கதைகளை படிக்கும் பொழுது நமக்கு தோணுது. உலகியலின் நெருக்கடிகளை எழுதுகிற பலர் வந்து தமிழ் புனை உலகத்தில் இருக்காங்க. உலகியல் நெருக்கடி அப்படின்றது ஒரு உலகியல் வாழ்வில் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய உறவு சிக்கல், அவர்களுடைய அன்றாடம் வீடு அப்படின்ற ஒரு படிமமே தமிழ்ல நிறைய பேரால் எழுதப்பட்டிருக்கு. ஆனா மாறா எழுதக்கூடிய உலகியல் அப்படின்றது ஒரு ஓய்வு பெற்றவர்களுடைய உலகியல் அவர் எழுதுறாரு. ஒரு வீட்டில் வந்து அவர் ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடிய, ஒரு வேடிக்கை பார்த்துட்டு பங்கேற்கக்கூடிய ஒரு மனநிலையில இருந்து எழுதக்கூடிய கதைகளை தான் எழுதுறாரு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு தாத்தாவோட அக உலகம் கொண்ட கதைகள்லாம் வந்து நிறையவே இருக்கு. இப்ப அவரு முதல்ல பேசும் பொழுது குறிப்பிட்டது போல ஒரு ஒளிச்சு பிடிச்சு விளையாடுறதுக்கான ஒரு மனநிலை கொண்டதுதான் பல கதைகள்ல இருக்கக்கூடிய மனநிலையா இருக்கு.
இந்த தொகுப்பு மீண்டும் மீண்டும் வேறொரு விஷயத்த சொல்லுது. அது என்ன அப்படின்னா வந்து வீடு பெறுதல் அப்படின்னு நமக்கு ஒரு வார்த்தை இருக்குது தமிழ்ல. அந்த விஷயத்த வந்து போய் முட்டி மோதி முட்டி மோதி அதை ஒரு பிளேயா மாற்றி மாற்றி பார்க்கிறார். பல கதைகளில் வந்து அந்த இடம் இருக்கு. மரணத்தை பற்றி, சாவை பற்றி, அல்லது அதிலிருந்து வாழ்விலிருந்து மொத்தமாக நீங்குதலை பற்றி வந்து தொடர்ச்சியாக அந்த கதைகளில் சொல்றாரு. இந்த தொகுப்பு மீண்டும் மீண்டும் வீடு பெறுதல் என்கிற அந்திமத்தில் தான் நிகழ விரும்புகிறது. உயிர்கடன் என்கிற கதை ஒன்று இந்த தொகுப்புல இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுமே, பிடிச்ச கதை மட்டும் கிடையாது, ரொம்ப புதிய களம். நான் இதுவரைக்கும் நான் வந்து வாசிப்பில் நான் வந்து இப்படி ஒரு களத்தை நான் வந்து தமிழ் சிறுகதையில பார்க்கவே இல்லை. உயிர்கடன் அப்படின்ற ஒரு கதையை. அந்த கதை வந்து புதுசு மட்டும் கிடையாது, ஒரு நேரடியான யதார்த்தவாத கதையாக எழுதப்பட்டிருக்கிற கதை. ஆனால் அதில் உள்ள உண்மையை வந்து ஒரு மாயத்தன்மையை வந்து உருவாக்குது அந்த கதையில. சில நேரங்களில் கலைக்கு உண்மை மட்டுமே போதுமானதாக இருக்குது. கலை வந்து அது தன்னை வந்து ரெடி பண்ணி அதை உள்ளே அனுப்புகிற கதையாக இருக்குது உயிர்கடன் கதை. இப்போ நான் வந்து சும்மா விளையாட்டாக வந்து என்ன பண்ணி பார்க்கலான்னா, இந்த உயிர்கடன் கதையை வந்து மொத்தமாக எடுத்து அதை ஒரு மேஜிக்கலான ஒரு கதையாக மாற்றி பார்த்தோம்னா அது இந்த கதையிலேருந்து வேறொரு இதாக வந்து நம்ம உருவாக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி முன்னோர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வந்து அது இப்படி பெற முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் விளையாட்டை அவர் எழுதிய ஒரு கதை அப்படின்றது வந்து கந்தசாமியும் டைகர் கடவுள். நம்ம புதுமை பித்தனில் லாக்காகி மதியத்திலேருந்து இந்த டைட்டில் தப்பாதான் கடவுளும் டைகர் சாமியும் அந்த கதை. அந்த கதை வந்து ரொம்ப அது வந்து ஐயாவோட இந்த தத்துவ விளையாட்டு. அது சில பேர் வந்து இந்த நாங்கள் எங்கள் ஊரில் வித்தகம் பண்ணுறவங்கன்னு சொல்லுவோம். அது எல்லாமே தெரிஞ்சுச்சா ஒருத்தன் வந்து குன்னக்குடி மாதிரி எடுக்காமலே நான் வாசிச்சு காமிக்கிறேன் பார்க்குறியா அப்படின்ற மாதிரி தவில் வாசிக்கும் பொழுது அப்படி பண்ணுவாங்க. அது போல் அவருக்கு இந்த தத்துவத்தில் வந்து அவ்வளவு நிறைவு கொண்ட ஒருத்தரால தான் அந்த இடத்த தொட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் கதையில இது கரெக்டாக தான் சொல்கிறேன், அந்த கதை தான் சொல்கிறேன். புதுமைப்பித்தன் வந்து ஒரு காஃபி கடையில சந்திக்கக்கூடிய தெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும் பொழுது ஒரு கந்தசாமி பிள்ளையினுடைய குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஓடி வருவாங்க. ஓடி வந்ததுமே அவர் சிவன் வந்து சொல்லுவார், பரவ பாப்பா அழகா இருக்காளே இந்த மாதிரி ஏதோ ஒரு இது சொல்லுவார். சொன்னதுமே உடனடியாகவே கந்தசாமி பிள்ளை வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லுவார். அப்போ சிவன் வந்து சொல்லுவார், நீ பதட்டப்படாத, நான் இப்போ பிள்ளைக்கறி சாப்பிட்றதை நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து புதுமைப்பித்தனுடைய கடவுளும் கந்தசாமி பிள்ளையில உள்ள கதை.
இப்ப மாராவினுடைய இந்த கதையில அதே கந்தசாமி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதோட தொடர்ச்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா கந்தசாமி வீட்டினுடைய நாயை கந்தசாமியாக்கி கந்தசாமியை வந்து அந்த வீட்டோட நாயா ஆக்குற ஒரு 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 பயங்கரமான ஒரு விளையாட்டை ஆடி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து நாய் அப்படின்றது சைவத்துல காலம் அப்படின்ற ஒரு படிவம் தான், கால பைரவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த ஸ்பேஸ் வச்சு அவர் என்ன விளையாட்டு விளையாடி இருக்கார் அப்படின்னு பார்த்தா, ஒரு சைவனா படிக்கும் பொழுது பயங்கர அற்புதமான ஒரு கதை அந்த கதை. அவருடைய நான் அதாவது இவ்வளவு தத்துவ இடத்துல இருந்து அதை பார்க்கும் பொழுது ஒரு சிறந்த கதை. அப்புறம் அவர் வந்து அந்த நாய் வந்து கடைசியில தெய்வத்திட்ட சொல்லும், தயவு செய்து நான் ஒரு நாள் மட்டும் நீ சொன்னதுபடி இருந்துட்டேன், என்னால் இருக்கவே முடியல அப்படின்னா. ஏன் உனக்கு என்ன மனுஷனை பிடிக்கலன்னா, இல்லை இல்லை, நான் வந்து இவ்வளோ நாள் என்ன நினைச்சேன்னா மனுஷனுக்கு நாங்கள் மட்டும்தான் நாயின்னு நினைச்சோம், ஆனால் அவன் மனுஷனுமே அப்படிதான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரையாடல், தெய்வத்துக்கும் நாய்க்கும் நடக்கக்கூடிய ஒரு உரையாடல் வந்து ரொம்ப அபாரமான ஒரு அங்கத துணியோடு இருக்கக்கூடிய ஒரு கதையாக இருந்துச்சு. இந்த தொகுப்பு வந்து என்ன சொல்றது, மாராயா வந்து இன்னுமே வந்து அவர் தொடர்ந்து எழுதுவதன் வாயிலாக அவர் வந்து இன்னொரு உச்சத்தை பெறுவார். அந்த அந்த இடத்துக்கே அவர் இல்லை, அதை வந்து நான் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அவருடைய பண்பாடு, அவருடைய பிரதேசத்தில் இருந்து அவருடைய குடும்ப பின்னணியான ஒரு நாவலை அவர் எழுத வேண்டும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து வந்து அவரோட பேசிட்டு இருக்கிறேன், இது பண்ணிட்டு இருக்கிறேன். அவருடைய குடும்பம், அவருடைய குடும்ப மரபுல இருந்து ஒரு நாவல் அவர் எழுதும் பொழுது அதோட இது என்ன இன்னும் ஒரு தமிழுக்கு ஒரு பெரிய கொடையாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். ஊசி அப்படின்ற ஞானக்குத்தனுடைய கவிதையோடு நான் இந்த உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். கையில் நூல் இருக்க கீழே விழுந்து விட்டது ஊசி, கூரென்றாலும் ஊசி தரையில் விழுந்தால் குத்தி கொள்ளாது. மீண்டும் ஒரு தடவை படிக்கிறேன், நான் கவியரங்க கவிதை இல்லை. கையில் நூல் இருக்க கீழே விழுந்து விட்டது ஊசி, கூரென்றாலும் ஊசி தரையில் விழுந்தால் குத்தி கொள்ளாது. அதில் ஒரு நிம்மதி. தேடி பார்க்கிறேன், கண்ணில் படவில்லை ஊசி. பகுதி துருப்பிடித்தும் பகுதி பளபளத்தும் இருக்கும் அதன் தேகம் கண்ணில் படவில்லை. இன்றைக்கு காணாமல் போனது ஊசியா என்கிறாள் மனைவி. காலம் கலிகாலம். ஊசியை தேடுகிறான் கணவன். குழம்பு குளிர்ந்திருக்க தயிர் கொதிக்கிறது. அதிக பக்கங்கள் வராதென்றாலும் இந்த ஊசிக்கும் வரலாறு உண்டு. அந்த வரலாற்றில் உண்மையும் ஊசி துவாரத்தின் அளவே இருக்கும். தைக்கும் ஊசிக்கு வரலாறு உண்டு, எப்படி கிடைக்கும் என்கிறீர்களா? ஊசி கலண்டர் தாளில் அல்லவா செருகி கிடப்பது. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அகரமுதல்வன். கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டிலிருந்து ஒருவர் இங்கு பேச வந்தது போல் இருக்கிறது. திருமறையிலிருந்து இந்த உரையை ஆரம்பித்திருந்தார்.